அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான நீயா நானால பேசுறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம்.
தொழிலுக்காக உலகம் முழுவதும் பயணம் செய்தது. ரோமாபுரியோடு நமக்கு தொடர்பு இருந்திருக்கிறது, கப்பல் வணிகம் இருந்திருக்கிறது, நம்முடைய பட்டயங்கள் அங்கு இருக்கின்றன.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எனக்கு நீங்க எல்லாம் எந்தெந்த ஊர் எந்தெந்த நாடுன்னு தெரியணும். இங்க கொடுங்க முதல்ல.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
என் பேரு தீபாராணி, நான் மியன்மார்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
எங்க இருந்து?
மியன்மார். It's called பர்மான்னு ஆமா.
Burma, பழைய பர்மா.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல,
எங்க ஊர்ல பர்மீஸ் பேரும் விற்பாங்க. என்னோட பர்மீஸ் பேர் வந்து சோசு தூசா.
என்னம்மா பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கேம்மா.
தாத்தா பாட்டி பேர் என்ன?
தாத்தா பேரு ரங்கையா, பாட்டி பேரு முனிமா.
ரங்கையா.
இது அழகான தமிழ் பெயரியா.
ஓகே, தாத்தா பேரு ரங்கையா, பாட்டி பேரு முனிமா. கேட்கவே அழகா இருக்கு.
உங்களுக்கு இது சாசு தூசா பிடிச்சிருக்கா, தீபா ராணி பிடிச்சிருக்கா?
நான் தீபா ராணி. அப்படி
நான் தீபா ராணி. ஆக்சுவலா
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
என் பேர் பிரியன், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து.
சவுத் ஆப்பிரிக்கா. உங்க ஊர்ல என்னென்ன பெயர்கள்லாம் உண்டு உங்க வீட்ல?
பேரை சொல்லட்டுமா, பூர்வீகத்தை சொல்லட்டுமா?
என்ன பெரிய பூர்வீகம் சொல்லுவோம் வீகத்தை.
அம்மா பேரு சிவகுமாரி.
சிவகுமாரி.
ஆமா. என் தாத்தா பேர் அருணாச்சலம்.
அருணாச்சலம்.
குழந்தைக்கு பேர் வைக்கும் போது அந்த பாடல் பாட்டிகள் எல்லாம் பாடுவார்.
கலங்குதப்பா, நம்ம அடி பிடிச்சுதான் இழுக்குதப்பா.
பேர் வைக்கிற நிகழ்வப்ப அந்த பாட்டிகள் அந்த பாட்டை பாடுவாங்க.
பாடும் பாடி தொலையும்.
நஞ்சேரை கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
பக்கத்துல நீங்கள் இந்த நாடு?
Well, I'm from the beautiful islands of Fiji.
இப்படி பேசுனா எனக்கு புரியாது.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முழிக்க
My name is Manshika Ashmita.
So, what's the Tamil art form you know?
Yeah, I am a Bharatanatyam dancer.
Bharatanatyam dancer.
Note பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
Ah, so can you dance for us?
You want me to dance?
Yes, yes, yes.
வந்துட்டேன்.
கண்ணாமூச்சி ஏனடா என் கண்ணா, நான் கண்ணாடி பொருள் போலடா.
நீ என்னடா அங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
What you are actually, you are a dancer or a dance teacher or something like that?
<laughs> No, I'm a cardiovascular surgeon.
Cardiovascular surgeon. வணக்கம்.
வணக்கம், எனது பேர் அமிர்தா, நான் கனடால இருந்து வந்தேன்.
என்ன இது?
வணக்கம், என் பேர் பிரேமி லட்சுமணன், மலேசியாவிலிருந்து.
மலேசியாவிலிருந்து.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என் அப்பா அம்மா வந்து சன்னியாசி ராமுலம்மா, அம்மா பக்கம் வந்து சுப்பையா வள்ளியம்மா.
என்னடி சொல்ற?
நீ என்ன சொல்ற?
எம்மா பர்மான்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து மூணாவது தலைமுறை.
மூன்றாவது தலைமுறை.
டேய் டேய் ஏ பாட்டி பாசிங்கள போதுடா. புறா புறா.
தாத்தா பேர் வந்து ஆறுமுகம். என் அப்பா பேர் வந்து சண்முகம். என் பேர் வந்து சரவணா.
எல்லாம் முருகன்.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான்.
என் பேரு ரேவதி, நானும் எம்மால இருந்து வந்திருக்கேன்.
தாத்தா பேரு என்னப்பா இங்க விட்ட பேர் முழுக்க அங்க இருக்கு?
ஆண்டி.
ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
கோயில் திருவிழாலலாம் முளைப்பாயிலாம்
அதெல்லாம் பண்ணுவாங்களா? நீங்களா முளைப்பாரிலாம் சுமந்து போயிருக்கீங்களா?
சுமந்துருக்கோம்.
என்னையா சொல்ற? ஆவ பெருசு.
தீ மிதிக்கிறது அதெல்லாம் செய்வாங்க.
தீ மிதிக்கலாம் உண்டா ஊர்ல?
உண்டா. நான் ரெண்டு வாட்டி மிதிச்சிருக்கேன்.
இங்க நடக்குது ஒண்ணுமே புரியல. யார் இவன்? சும்மா இருப்பா, உனக்கு ஒண்ணும் புரியாது.
எந்த ஊர் நீங்க?
Bonjour, என் பெயர் Emric. I from Martinique.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
Martinique.
Caribbean.
Caribbean island.
Yes.
Okay, what is your father's name?
Palami.
Okay, mother's name?
Ramasamy.
காலனில மட்டும் இப்படி பெண்களுக்கு வந்து ஆண்கள் பேரை வைக்கிறதுக்கு
ராமசாமிங்கிறதெல்லாம் சகஜமா வைக்கிறது தான். ஆப் இருக்கா சொல்லுங்க, இதுல மார்டினியை காட்ட சொல்லுங்க.
En fait, il te montre le Martinique en fait.
கடல் வழியாக.
ஆமா, ஒன்னே கால் வருஷ பயணம் சார்.
இது எப்படி வந்தாங்க, அந்த ரூட் சொல்ல முடியுமா?
அட்ரஸ் சொல்ற ஒரே ஆள் இவன் தான். ஃபார் ஃபர்தர் டீடைல்ஸ் நீங்க இவனே கான்டாக்ட் பண்ண.
சார், நாகப்பட்டினத்துல இருந்தா அவங்களுக்கு இதை எடுக்கிறாங்க சார். அது பிரெஞ்சு காலனி எங்க இருக்கோ தீவு இருக்கு.
இப்படிக்கா போனா குறுக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, பாரிஸ்லாம் இருக்குது. அது நமக்கு தேவையில்லை.
போவாங்க. இதுக்கு இடையில இந்த இதுல இருக்கிறவங்களுக்கு கால்ராவோ மலேரியா ஏதோ வந்ததுன்னா முடிஞ்சது அப்படியே தூக்கி போட்டுருவாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவ்வளவு தூரம் போறோன்றதே அவங்களுக்கு தெரியாது.
பக்கத்துல நினைச்சு
பக்கத்துல
அது நமக்கு தேவையில்லை. லெப்டுக்கு வா.
இந்த ஒன்றரை ஆண்டு கால பயணத்துக்கு பிறகு போய் இங்க
சேர்றாங்க சார்.
எங்க போனே தெரியலையே.
வணக்கம், நான் என் பேர் நர்மிதா, நான் யுகாண்டால இருந்து வரேன்.
உகாண்டா?
எஸ்.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆப்பிரிக்கால இது இந்த இடமா?
இந்த இது யுகாண்டா.
எங்க போனோம்? ஐசோஸ் போகணும். எப்படி கேக்குது?
கோயம்புத்தூருங்க.
நீங்க கோயம்புத்தூரா?
ஆமாங்க.
கோயம்புத்தூர் போனா?
ஆமாங்க.
என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க, என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
யுகாண்டால வந்து கோயம்புத்தூர் ஆளுங்க கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறோம்.
அப்படியா?
Is it?
Is Mariamman Thalattu.
Mariamman Thalattu.
Mariamman Thalattu.
பாடுங்க.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
புடலத்தில் அவகடும் பழத்தளவைய மாரியம்மன் சீதாள தங்கை சீலபன தலாடை.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
கடலுடனோட கணபாஜியும் கப்பாமே.
ஐயோ சாமி, வேற
கமாயி மன்னி மந்திர சிகடியே.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.